ஒரு சேல்ஸ்மேனுக்கு வந்து பார்க்கும்போது சந்தோஷப்படுற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் நெக்ஸ்ட் வந்து நம்ம போய் கடையில் வேலை செய்யும் போது தெரியுது அந்த கஷ்டம் மறுபடியும் அதே மாதிரி தொடர்ந்து போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த தாயுமானவர் திட்டத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இப்போது அந்த பொருள் கொடுத்துட்டோம்னா ஈவினிங்குள்ளே அந்த ஈவினிங் அந்த ப்ரெஷர் இருக்குது. நம்பர் கொடுத்தீங்க, இப்போ ஏன் கொடுக்கல, அந்த மாதிரின்ற ஒரு பிரச்சனைலாம் போகுது. எல்லாருமே அந்த டேட்டில் வந்து இருக்க மாட்டேன்றாங்க. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வரீங்க, நீங்கள் வந்து ஒரு 10 கிலோ ரைஸ் கொடுத்தா அங்கே எங்கள் கூலியே போகுது, அதுக்கு நாங்கள் வீட்டில் வெயிட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதான் ப்ளூடூத் கனெக்ஷன் அது பாசிபிள் வந்து வயசானவங்களாம் புரியவே மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 60 கார்டு 70 கார்டு பில் போடும் போது ஒரு பேக்கர் வச்சு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற அந்த பைசாவுக்கும் சம்திங் கரெக்டாக இருக்கும். இப்போ நாங்கள் அந்த ப்ளூடூத் கனெக்ஷனுக்கு ஆள் வச்சு நாங்கள் பேக்கர் வச்சு செஞ்சிங்கனாவே எங்களுக்கு கொடுக்குற சேலரியோட டபுளாக தான் போகுது. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து அவங்க 50 கார்டு போட்டாலும் சரி, 20 கார்டு போட்டாலும் சரி, ஒன் டே ஒர்க் பண்ணால் அவங்களுக்கு வந்து 500 எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போகிற மாதிரி இருக்குது. எல்லாருக்குமே ஒரே மாதிரி சேலரி இருக்கிறது கிடையாது. அதனால ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இந்த ப்ளூடூத் கனெக்ஷனை எங்களுக்கு பேக்கர் வச்சு வேலை செய்யறது. அது நாங்களே போட்டாலே பப்ளிக் வந்து நீடு செய்ய மாட்டேங்கிறாங்க, நீங்களே ஏன் போடுறீங்க அந்த மாதிரி ப்ராடக்ட் எங்க கையில் கொடுத்து எங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க. அவங்க கொடுத்தாங்க, நீங்கள் ஒரு சோப்பே நாங்கள் எடுத்து நாங்கள் இப்போ நார்மல் பொண்ணோட சோப்பு கொடுத்தீங்கன்னா அது வந்து பழைய பொருள் வந்துட்டே தான் இருக்கே தவிர எதுவுமே குறைய மாட்டேங்குது. அது ஒரு ஒரு மாதம் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு மாதம் வந்து ஒரு பொருள் ஒரு ரவை மைதா அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது டேட் பார்த்தா இன்னும் ஒரு 10 நாள் 20 நாள் எக்ஸ்பைரி டேட்டே இருக்கும். ஆனால் அது உள்ளே இருக்கிற எடுத்து வந்து அப்படியே கவரில் கொட்டி வந்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தா டேட் இருக்குது, 10 நாள் இருக்கும் எக்ஸ்பைரி ஆகிற டேட். ஆனால் அந்த டேட்டை வந்து நம்ம ஒரு பயந்துட்டு விட்டுட்டு அந்த ஒரு மூட்டை பொருள் இருந்துச்சுன்னா எங்களால் கொடுக்க முடியல. அந்த பொருள் அதே மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ நாங்கள் அந்த ஒரு மூட்டை சேல்ஸ் பண்ணுறதுக்காக பார்த்தோன்னா அடுத்த மாதம் வர பொருளை வந்து இந்த போன மாதம் எப்படிமா பூச்சி வந்துச்சு, இந்த மாதம் நாங்கள் எப்படி வாங்குறதுன்ற மாதிரி பிரச்சனை வருது. ஒருத்தர் பிரச்சனை பண்ணாங்கன்னா மற்ற எல்லாருமே பிரச்சனை பண்ணுறாங்க. ஒரு பொருள் வந்து தப்பாக வீட்டில் ரீச் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அது வந்து 10 20 100 அந்த மாதிரி போயிடுச்சுன்னா எங்களுக்கு சேல்ஸ் பண்ணவே முடியல. கடையில் வந்து இருக்கிற பொருள் அந்த குளிகை சோப்பு சம்திங் ஒரு சில அத்தியாவசிய பொருள்லாம் போயிடுது. இந்த மிளகாத்தூள் பேக்கெட்லாம் கொடுக்குறாங்க, அது எதுக்குன்னே தெரியல, உள்ள கலரே வேற மாதிரி இருக்குது, ஸ்மெல்லு வருதுன்றாங்க. இப்போ சோப்பு அந்த மாதிரி தான் நாங்கள் கட்டாயப்படுத்திட்டு இருக்கோமா, சாமான் கொடுங்கம்மா அது கொடுங்கம்மான்னு. இந்த சாப்பிட்ற பொருளாக கட்டாயமே படுத்த முடியல. அது சோப்பு மெயின். இந்த நம்ம பாத் சோப்பு தான் யூஸ் பண்ணோம்னா எங்களுக்கு போட்டால் அலர்ஜி வருது. என்ன 30 ரூபா கொடுத்து நான் வாங்கிட்டு போனால் எனக்கு 500 ரூபாய் செலவு பண்ணுறாங்க, அதில் என்ன ரீச் ஆகுதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணும்போது ஒருத்தர் பிரச்சனை பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட் யாருமே வாங்க மாட்டாங்க. அதனால நாங்கள் வந்து அப்படியே தான் தேக்கி வச்சிருக்கோமே தவிர அது வந்து கொடுக்குறதுக்கே இதுவாக மாட்டேங்குது. எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் சால்வ் பண்ணால் நல்லா இருக்கும்.